எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி எஸ்டர்டே நம்ம உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டாகவே சொல்லியிருப்பேன். அப்சைட் லெவல் கொடுத்து என்னன்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். மற்ற ரெண்டு நாளுமே வந்து உங்களுக்கு அப்சைட் லெவலை கொடுத்துருக்க மாட்டேன். இன்றைக்கி மட்டும்தான் நான் உங்களுக்கு அப்சைட் லெவல் கொடுத்துருப்பேன். இந்த வாரத்துக்குரிய லெவல்ன்றது இன்றைக்கி அப்சைட் லெவல் கொடுத்துருப்பேன். சாரி, நேற்றுக்கு அப்சைட் லெவல் கொடுத்துருப்பேன். ஓகேவா? நேற்றுக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் லெவல் வந்து இந்த லெவலுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். எந்த லெவலுக்கு போகும்னு கொடுத்துருப்பேன்? 25,050 போகும்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் மேலே நீங்கள் நேற்று நோட் பண்ணியிருந்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சிருக்கும். 25,098 நம்ம போட்டு வச்சுருந்தோம் அப்சைடில் மேலே லெவல் உங்களுக்கு. ஓகேவா? அந்த இதை நான் உங்களுக்கு இன்றைக்கி ஸ்கேல் வச்சு அளந்து காமிக்கிறேன், பாருங்கள் ஒரு நிமிஷம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஒரு 478 வருதா? இந்த 478 அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள். ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள், எத்தனை வருதுன்னு பாருங்கள். இதை ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 238 வரும். ஓகேவா? அந்த இதை அப்படியே வந்து இன்னையோட லெவலில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். இந்த லெவலிருந்து இன்றைக்கி மார்க்கெட் ஒர்க்காக இருக்கிற லெவல், இன்னையோட ஹை கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியுதா? 248 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக 238, அந்த 10 பாயிண்ட் டிஃப்ரெண்ட்லாம் நான் ஆல்ரெடி முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த 10 பாயிண்ட் டிஃப்ரெண்ட்லாம் ஒரு இதே கணக்கே கிடையாது, அது அப்படி தான் வருவாங்க அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி, ஓகே. இன்றைக்கி இந்த இதில் இப்படி நடந்திருக்குது. ஆனால் பேங்க் நிஃப்டியில் பாருங்கள், உங்களுக்கு நம்ம சொன்ன டார்கெட்டு கிளியராக உங்களுக்கு வந்திருக்கும். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டியில் நம்ம நேற்று சொன்னது 55,375 74 இருக்குது. ஆனால் அதை வந்து நீங்கள் ரவுண்ட் ஃபிகராக போட்டுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 350 ரவுண்ட் ஃபிகராக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி என்ன நடந்திருக்கு உங்களுக்கு கிளியராக பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம டார்கெட்டு ஹிட் பண்ணியிருக்காங்கன்றது. ஓகேவா? நேற்றுக்கு நம்ம மறைமுகமாகவே ஒரு ஹிண்ட்டாகவே உங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டேன், மேலே அப்சைட் லெவல். ஆனால் கீழே டவுன் சைட் லெவலில் வந்து உங்களுக்கு ஒரு இதாக தான் சொல்லியிருப்பேன், வந்தாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கீழே டவுன் சைட் லெவலில் நம்ம லெவல் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு கால்குலேஷன், கணக்கு தெரிஞ்சுட்டு நீங்கள் எல்லாமே பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சக்ஸஸ் ஆவீங்க. நம்மளும் எல்லோரும் சக்ஸஸ்.